வணக்கம் உறவுகளை. நம்ம சென்ற வாரம் ஒரு காணொளி போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எருக்களை நாம் வந்து வரப்பு ஓரமாக போட்டு அதை வரப்புகளை அகலப்படுத்துறதும் அதை உயரப்படுத்துறதுமான வேலைகளை செஞ்சுருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அடுத்த கட்டமான வேலை. அடுத்த கட்டம் அடுத்தடுத்ததாக போடுறதா சொல்லியிருந்தேன். இது பாருங்கள், இது வந்து முருங்கை போத்து. முருங்கை போத்தை வந்து இப்போ வரப்பு ஓரமாக நடவு செஞ்சுருக்கோம். இது எங்கே செஞ்சுருக்கோம்னா அந்த வயலோட எல்லையில் செஞ்சுருக்கோம். இந்த வயல் தான். வயலோட எல்லையில் நம்ம முருங்கை போத்துகளை நடவு செஞ்சுருக்கோம். இந்த நடவு செய்யும்போது இதை எப்படி நடவு செஞ்சுருக்கோம்னா தெற்கு வடக்காக நடவு செஞ்சுருக்கோம். ஏன் அப்படின்னா இதில் வந்து சூரிய ஒளி வந்து இந்த போத்தில் படுற மாதிரியும் வயலுக்கும் படுற மாதிரியும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து மரமாச்சு நிழல் விழுது அப்படின்னா காலை நேரத்தில் அந்த நிழல் ஒரு பக்கமும் மாலை நேரத்தில் ஒரு பக்கமுமா மாறிக்கும். இப்போ ரெண்டு பக்கமுமே வெயில் வந்துடும். இதை பாருங்கள், துளிர் விட்டுருக்கு. இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடவு செஞ்ச போத்து. அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். முருங்கை போத்து மட்டுமே இப்போ பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்தது வேறு வேறு வேலைகளை செய்வோம். அடுத்தடுத்ததாக பார்ப்போம். வாழ்த்துக்கள், வணக்கம்.